பிரதமர் மோடிக்கு எதிராக மோசமான கருத்துக்களையும் இந்தியர்களுக்கு எதிராக இனவெறி கருத்துக்களையும் மாலத்தீவு அமைச்சர்கள் கூறியதால் இந்தியர்கள் பலரும் தங்களின் மாலத்தீவு பயணத்தை கேன்சல் செய்து வருகிறார்கள். இந்திய பெருங்கடலில் அமைந்துள்ள குட்டி நாடான மாலத்தீவுதான் இந்தியர்கள் அதிகம் விரும்பி சுற்றுலா செல்லும் நாடுகளில் ஒன்றாக இருக்கிறது. திருமணமான ஜோடிகள் ஹனிமூன் லிஸ்டில் முதலிடத்தில் இருப்பது மாலத்தீவுதான். மாலத்தீவுகளை பொறுத்தவரை அங்கே சுற்றுலா வரும் வெளிநாட்டவர்களின் எண்ணிக்கையில் இந்தியர்கள்தான் அதிகம். பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் இந்தியாவை இழிவுபடுத்தும் வகையில் மாலத்தீவு அமைச்சர்கள் பேசியதாக இந்திய சுற்றுலா பயணிகள் கடும் அதிருப்தி அடைந்துள்ளார்கள். சமூக ஊடகங்கள் முதல் ஆன்லைன் முன்பதிவு தளங்கள் வரை எல்லா இடங்களிலும் கோபத்தின் அலை தொடர்கிறது. இதுவரை சுமார் பத்தாயிரத்தி ஐநூறு ஹோட்டல் முன்பதிவுகளும் ஐயாயிரத்தி ஐநூற்றி இருபது விமான டிக்கெட்களும் ரத்து செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. பல இந்தியா சுற்றுலா பயணிகள் தங்கள் கோபத்தை வெளிப்படுத்தி எதிர்காலத்தில் மாலத்தீவுக்கு செல்லும் எண்ணம் எங்களுக்கு இல்லை என்றும் மாலத்தீவை விட லட்சத்தீவுக்கு சுற்றுலா சிறந்தது என்று மக்கள் கூறி வருகிறார்கள். மேலும் லட்சத்தீவின் அழகிய புகைப்படங்களையும் சமூக வலைதளங்களில் தொடர்ந்து வெளியிட்டு வருகிறார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.